இது எல்லாமே வந்து பதினெட்டாம் நூற்றாண்டு மற்றும் பத்தொன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்த ஜப்பானிய பொருட்கள். ஜப்பான்லேருந்து வந்த நம்ம இந்த பீங்கான் பொருட்கள் எல்லாமே அருமையான ஓவியங்களோட இருக்கு. அவங்களோட ஜப்பானிய கலை அம்சத்தோட இருக்கு. சிறப்பாக வச்சிருக்காங்க. இங்க ஜாடி, இந்த ஜாடி மேல வந்து நுண்ணிய வேலைகள், அது மேல வந்து அருமையான ஓவியங்கள், இந்த வண்ணங்கள் அருமையா இருக்கு. நம்ம இதுல இங்க ஜப்பானிய தொட்டிகள், ஜப்பானிய ஜாடி, ஜப்பானிய சிலைகள்லாம் இருக்கு. எல்லாமே சிறிய தட்டு எல்லாமே இருக்கு. அருமையா இருக்கு. நுண்ணிய வேலைகள் எல்லாமே அவங்களுடைய இது கலர்ஃபுல்லா இருக்கு. இப்பயும் ஒரு நூற்றாண்டுக்கு அப்புறமும் பார்த்தா அது நல்ல ஒரு இதாவே இருக்கு. நல்ல வேலைப்பாடுகள். இது வந்து பீங்கான்ல பீங்கான்ல செய்யப்பட்ட பெரிய ஜாடி மாதிரி அமைப்பு தான் இது. பீங்கான் ஜாடி தான் இது.